நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் சைக்கோதனத்தை காட்டிய நடிகர் sivalkumar காரி துப்பும் நெட்டிசன்கள். இந்த வீடியோவை பார்த்தங்க புதிய தலைமுறையில். முதல்ல புதிய தலைமுறைக்காரங்க நன்றி சொல்லி போடணுங்க. ஏன்னா இந்த ஆளுடைய முகமானது ஏற்கனவே வெளிப்பட்டிருக்குது பல தருணங்கள்ல. ஆனா இப்போது பாருங்க, ஒரு எளிவருடைய அந்த துண்டை புடுங்கி எப்படி வீசி எறிகிறாருன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்து விட்ட பிறகு சில பேர் வந்து ஆணை வச்சாதி எளியவரை மதிக்க மாட்டான், இவனுடைய விழாவுக்கு தானே வந்திருக்கான் அந்த வயதான நபரு, இவன் என்னவோ வந்து பெரிய ஆளுன்னு நினச்சிக்கிட்டு அவனுக்கு துண்டு போகிறதும் அந்த துண்டை பிடுங்கி கீழே போகிறதும் ஒரே கூத்தா இருக்குதே அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு சாதி அடையாளம் கொடுக்காதீங்க. அந்த ஆளுனுடைய மைண்டு சரி கிடையாது, அந்த ஆளு சைக்கோ. இதை மட்டுமா செஞ்சிருக்காரு? கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க. அவரை பொறுத்த வரைக்கும் செல்பி குமார்னே சொல்லுவாங்க. ஒரு முறை கார்த்திக் அவருடைய பட பூஜைக்கு வந்தார். அந்த படத்தின் பெயர் கூட கார்த்திக் டுவெண்ட்டி செவன் என்று நான் நினைக்கிறேன். அப்பதான் சிரித்த முகத்துடன் பட பூஜை முடிச்சுட்டு வெளியே வராரு. அங்கே ஒரு ரசிகரை பொறுத்த வரைக்கும் செல்ஃபி எடுப்பதுக்காக sivalkumar கிட்ட போறாரு. பட்டால்னு தட்டுவார். அப்படி தட்டின உடனே அந்த ரசிகருக்கு ஒன்றுமே புரியாது. அந்த வீடியோ ரொம்ப வைரல் ஆச்சு. அதை பார்த்தவங்க எல்லாருமே வந்து எவ்வளோ பெரிய நடிகர், அதோட எவ்வளோ பேருக்கு மோட்டிவேஷன் தரக்கூடிய பேச்சை பேசக்கூடியவர், ஆனால் திடீர்னு சாதாரண விஷயம் இது எனக்கு பிடிக்காதப்பா என்று சொல்லிவிட்டு கடந்து போயிருக்கலாம். அந்த ஆள் பணக்காரனோ ஏழையோ தெரியாது. அந்த செல்போனை வாங்கி ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு பார்த்தேன், அதை தட்டி உடைக்கிறானையா, எவ்வளோ ஆணவமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காரி துப்பிய பிறகு புது செல்போன் வாங்கி கொடுத்து மன்னிப்பு கேட்டார். அடுத்தவன் அறிவுரை சொல்லுகின்ற போது தான் sivalkumarக்கு மண்டையிலே உரைக்குது. அதனால் இந்த ஆளுக்கு சாதி அடையாளம் கொடுக்காதீங்க, சைக்கோ அடையாளம் கொடுங்க. இது மட்டும் கிடையாது, இன்னொரு விழாவில் இதே மாதிரி தான் செல்ஃபி அடிக்க வந்த ரசிகருடைய செல்போனை தட்டி விட்டார். அதுவும் வைரல் ஆச்சு. ஆனால் அதை பற்றி கண்டுக்கவே இல்லை. ஏன் தெரியுமா? நம்முடைய பிறவி குணம் இது. ஒருத்தனுக்கு தவறாமல் செல்போனை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நம்ம பணம் என்ன ஆகுது? நம்ம படம் நடித்தோம், பல கோடி சம்பாதிச்சோம், ஆனால் எவனுக்கும் பத்து காசு கொடுப்பது கிடையாது. நம்மளை ஏன் போட்டோ எடுக்கணும்? யார் போட்டோ எடுக்க சொன்னது? போட்டோ எடுக்காதீங்கடா, ஒரு முறை தட்டி விட்டுனாடா திருந்துங்கடான்னு சொன்னால் மீண்டும் மீண்டும் வந்து போட்டோ எடுத்துட்டே இருக்கிறானுங்க. அப்படின்னா ஒவ்வொரு முறையும் உடஞ்சி போன செல்போனுக்கு நான் வாங்கி கொடுத்துட்டே இருக்கணுமா, மன்னிப்பு கேட்டுனே இருக்கணுமா அப்படின்னு சொல்லிவிட்டு இரண்டாவதாக உடைந்த செல்போனுக்கு நம்முடைய நடிகர் sivalkumar அவர்கள் எந்த வருத்தமும் தெரிவிக்கல, செல்போனும் வாங்கி கொடுக்கல. இப்போ என்னடான்னு பார்த்தா பழ கருப்பையா அவர்களை பொறுத்த வரைக்கும் காரைக்குடியில் ஒரு விழா வச்சிருக்காரு. பழ கருப்பையா அவர்கள் நான் இப்படித்தேன் வளர்ந்தேன் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எழுதிருக்காரு. அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு சிங்கப்பூர், மலேசியாவில் இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் தொழிலதிபர்களும் வந்திருக்காங்க. அந்த இடத்துல sivalkumar அவர்களை கலந்து கொண்டு பழ கருப்பையா அவருடைய புத்தகத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கிறார். அந்த புத்தக விழாவெல்லாம் முடிந்து விட்ட பிறகு இவர் உரையாற்றுகின்றார். அப்படி உரையாற்றுகின்ற போது sivalkumar அவர்கள் போயிட்டு பழ கருப்பையா காலில் விழறாரு. எதுக்கு விழறாருன்னு பார்த்தா புதிய தலைமுறையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, தண்ணீர் பிரச்சனைக்காக போராடி சிறை சென்றார்.
வீட்டுக்கு விருந்தினர் வருகின்ற போது இந்தா தண்ணி குடு, அதனால பகைவனாக இருந்தாலும் தண்ணின்னு கேட்டா இல்லாம கொடுக்கின்ற கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம். அந்த தண்ணிக்காக போராடி ஒரு சிறை சென்றார் பாருங்க. அதனால வயது வித்தியாசம் பார்க்காம அவர் காலில் விழுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நல்ல செயலை செய்த பழக்கருப்பையா காலில் விடுவது ஒழுக்கமானது தான், தப்பு கிடையாது. ஏன்னா சிவகுமார் அவர்களுக்கு எண்பத்தி மூன்று வயதாகிறது, பழக்கருப்பையா அவர்களுக்கு எழுபத்தாறு வயதாகிறது. ஸோ ஆறு வயது அல்லது ஏழு வயது சிறியவராக இருந்தால் கூட நற்செயலுக்காக காலில் விழுந்து முன்னுதாரணமாக இருக்கிறார். இதெல்லாம் பல இளைஞர்கள் பார்க்கின்ற போது நல்ல செயல் செய்தோம் என்றால் யாரு வேண்டுமானாலும் நமக்கு மதிப்பு கொடுப்பாங்க என்பதை இதெல்லாம் உணர்த்துகிறது. ஆனா கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலீங்களே. வந்திருக்கின்ற நபரை பொறுத்த வரைக்கும் இந்த சால்வை போட்டு சிவகுமார் கிட்ட நான் காசா வாங்க போறாரு, ஒன்றும் கிடையாது. நீ ஒரு நல்ல செயலை செஞ்சிருக்க, இது எளியவனால உனக்கு தருகின்ற மரியாதை, அவ்வளவுதான். நம்ம சிவகுமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் மேடையில் ஏறின உடனே சொல்லிவிட்டு இருக்கலாம், ஏப்பா எனக்கு மாலை மரியாதை, துண்டு வேட்டி இதெல்லாம் பொழுத்தாதீங்க, எனக்கு சால்வை அலர்ஜி, அதனால யாருமே வந்து போட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். நான் சால்வை வாங்குவதோ துண்டு வாங்குவதோ மாலை மரியாதை வாங்குவதோ என் கொள்கை கிடையாது, அது என் கொள்கைக்கு எதிரானது, யாரும் அந்த மரியாதை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருக்கலாம். ஆனால் எதுவுமே சொல்லாமல் கம்பீரமாக போயிட்டு ஒரு ஏழை ஒரு எளியவை தருகின்ற துண்டை பட்டுன்னு தட்டிட்டு போறாருன்னா இவருக்கு சைக்கோத்தனம் இல்லாமல் வேற என்ன தருணம் சொல்லும் பார்க்கலாம். இவர் தான் பல புத்தகங்களை படித்துட்டு நற்கருத்துக்களை சொல்லக்கூடியவர். முதல்ல மேடையில் ஏறின உடனே நம்ம சிவகுமார் அவர்கள் என்ன சொல்லுவார் தெரியுமா? தபாரியா ஒழுக்கமா இருக்கணும்யா, ஒழுக்கமா இருந்தோம்னு வச்சுங்களேன் இன்னும் கூடுதலாக பத்து வருஷம் உயிரா இருக்கலாம்யா. எனக்கு எண்பத்தி ரெண்டு வயது ஆகுதுயா, அந்த எண்பத்தி ரெண்டு வயதுல டீ காஃபி குடிச்சதே கிடையாதுயா. அதே மாதிரி என் மனைவியை தவிர வேற யாரையும் நான் ஏறெடுத்து பார்த்தது கிடையாதுயா. இந்த ஒழுக்கமெல்லாம் இருந்தா இன்னும் கூடுதலாக பத்து வருஷம் வாழலாம் ஐயா. மனிதனுக்கு ஒழுக்கம் தான்யா முக்கியம். முகம் மலர்ச்சியா இருக்கணும் ஐயா. யாரிடத்துலையும் கோபத்தை காட்டக்கூடாது ஐயா. ஏன்னா நம்ம மனசுல என்ன இருக்குதுன்னு சொல்லிவிட்டு எதிராளிக்கு தெரியவே தெரியாதியா. அதே மாதிரி நம்ம என்ன நினைப்புடன் போறோம் என்று சொல்லிவிட்டு எதிராளிக்கு தெரியவே தெரியாதியா. அதனால அவன் என்ன மனநிலையில வர்றான் என்பதை பற்றி நாம கொஞ்சம் நுண்ணறிவை பயன்படுத்தி புரிஞ்சுக்கணும் ஐயா. அப்படி நம்ம நோக்கி வரவன் எதுக்கு வரான்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சோம்னா அவனை ஈஸியா டீல் பண்ணலாம் ஐயா. அதனால யாரு எந்த தொந்தரவு கொடுத்தாலும் சரி கொஞ்சம் கோபத்தை அடக்கிங்க ஐயா. ஏன்னா கோபம்தான் வாழ்நாளை குறைக்கக்கூடியதான். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் வேற சொல்லுவாங்களாம். அதனால கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பல மணி நேரம் பேசக்கூடியவர் அதை பேசி முடிச்சுட்டு கீழே இறங்கி வந்தாங்கன்னா இந்த மாதிரி துண்டெல்லாம் கொடுத்தா தூக்கி போட்டு போவார். ஸோ கொள்கை கோட்பாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது, எதிர்க்கிறவனுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருக்கின்றாரு. ஸோ இவரெல்லாம் எப்படி மேடையில் கூப்பிட்டு பேச வச்சு அந்த புத்தகத்தை வெளியிட்டு இவர் சொல்கிற கருத்துக்களை எதிர் இருக்கிறவன் எப்படி எடுத்துக்குவான்? ஏன் சொல்லுக்கும் செயலுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கோபப்படக்கூடாதுன்னு சொல்கிற, ஒழுக்கமாக இருக்கணும்னு சொல்கிற, பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா வாழலான்னு சொல்கிற. ஆனால் இந்த மாதிரி மனிதன் வாழ்ந்து பத்து வருஷம் என்னையா புரோஜனம்? யாருக்காவது உன்னுடைய செயல் உதாரணமாக இருக்குமா?
சொல்லுங்க, இந்த நாட்டை ஆளுகின்ற பிரதமரா ஐயோ யாரோ துண்டு போட வரான், யாரா இவன் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்படுவதற்கு? நீ ஒரு நடிகன், நூற்றி எழுபத்தி ரெண்டு படங்களுக்கு மேலாக நடிச்சிருக்கிற. அத்தனை படங்கள் நடித்த பிறகும் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சிருக்க? உன் வீட்டை ஏறி வந்து எத்தனை பேர் உதவி கேட்டிருக்கான்? உன்னுடைய குணம் என்ன என்பது உன் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நீ திரைத்துறையில் நடிக்கக்கூடிய காலத்திலே உன்னை புரிஞ்சு வச்சிருக்காங்க. அதனால உன்னை தேடி எதற்காகவும் வந்து காசு கேட்க போகிறது கிடையாது, உங்ககிட்ட உதவி கேட்க போகிறது கிடையாது. இந்த பெரியவர் துண்டு போட்டு தான் உன்னை காக்கா பிடிக்கணும்னு அவசியம் கிடையாது. கொடுத்த மரியாதை வாங்கிக்க தெரியாத உன்னெல்லாம் பொது இடத்துல இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு தெரியாத உன்னையெல்லாம் மேடைக்கு கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க பாருங்க. அந்த விழா குழுவினருக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா புத்தி மட்டு அறிவில்லை அப்படின்னு சொல்ல வந்தேன். ஏன்னா பிறரை மதிக்க தெரியாதவன் மனிதனே கிடையாது. இதை யார் சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா நம்ம sivalkumar அவர்கள் தான் அதே மேடையில் சொல்லுவார். நற்செயல் செய்கிறவனுக்கு மதிப்பை தர வேண்டும் என்று காலில் போய் வீழ்ந்தவர் இவர் தான். ஆனால் எளியோர் தருகின்ற பொழுது அது ஏற்புடையது கிடையாது. ஏன்னா இறைவன் எப்போதுமே சரி ஏழையின் சிரிப்பில் இருப்பானா. ஆனால் இந்த மாதிரி பணக்காரனுக்கு ஆணவம் பிடிச்சவனுக்கு ஏழை கண்டா பிடிக்காது. அதனால தான் அவர் தட்டி விடுறார். அது கூட இல்லை, எந்த மேடையில் யாருனாலும் சரி சமூக கருத்துக்களை சொல்லுவார், ஆளும் அரசாங்கத்தினுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு விமர்சிப்பார். இப்படிலாம் விமர்சிக்கக்கூடியவர் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் எங்க இருக்காருன்னே தெரியல. இப்போதான் திடீர்னு பொது மேடையில் நம்ம பார்க்குறோம். அது கூட இருபத்தி நான்கு மணி நேரம் திமுகவை விமர்சிக்கக்கூடிய பழ கருப்பையா அவர்களுடைய மேடையில் நம்ம பார்ப்பது அதிசயமாக இருக்கிறது. ஏன்னா திமுக எதிர்க்கிறவங்கள இவருக்கு பிடிக்காது. இவங்க ஆட்சி வந்த பிறகு கொரோனாவுக்காக கோடிக்கணக்கான ரூபாயை கொட்டி கொடுத்தவர் sivalkumar குடும்பம். நன்கொடை கொடுங்கடான்னு சொல்லும் போது பத்து பத்து லட்சம் ரூபாய் அவங்கவுங்க தனித்தனியாக கொடுத்தாங்க. ஏன்னா இது நம்ம ஆட்சி அப்படின்ட்டு. இரண்டாவது, அரசு விளம்பரத்துலலாம் ஆரம்பத்தில் ரொம்ப நடித்தார். அப்படி இருப்பதனால திமுகவுக்கு எதிராக யார் பேசினாலும் சரி இவருக்கு பிடிக்காது. ஆனால் பழக்கருப்பையா அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்போதும் திமுக வறுத்தெடுப்பார். ஆனால் இவருடைய ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்தாருன்றதுதான் நம்மளுக்கு விந்தையாக இருக்கிறது. அதனால இவங்கெல்லாம் எதுவுமே தெரியாம இந்த விஷயங்கள்லாம் பண்றாங்க அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. இவங்கெல்லாம் இந்த விஷயத்த தெரிஞ்சே பண்றாங்க. இந்த மாதிரி ஆட்களை அடையாளம் கண்டு நாம தான் ஒதுக்கணும், இல்லை ஒதுங்கி நிற்கணும். அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த மாதிரி ஊருக்கே அறிவுரை சொல்றவங்க, ஆயிரம் புக்கு படிச்சவன் சொல்றவங்கெல்லாம் இந்த மாதிரி அசிங்கமாக நடந்து கொள்வது நமக்கே வேதனையாகத்தான் இருக்கிறது. sivalkumarஐ பற்றி இதை விட அதிகமாக என்ன பேசுறது இருக்குது? இனிமேலாவது வந்து இது சோசியல் மீடியா உலகம், நாம் செய்கின்ற ஒவ்வொரு தவறும் பதிவு செய்யப்படுகிறது. நாம் இப்படி செய்யக்கூடாது. நம்முடைய ஏற்புடையது இருக்குதோ இல்லையோ பொதுவெளியில் நம்முடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். இது நாம் இளைஞராயிருந்து திரைப்படம் நடிக்கின்ற காலம் கிடையாது. காலம் மாறி போய்விட்டது. தவறு என்றால் துணிச்சலாக குரல் கொடுக்கக்கூடிய, தவறை சுட்டி காட்டக்கூடிய இளைஞர் பட்டாளம் நிறைந்திருக்கின்ற நேரம் இது. இந்த நேரத்தில் எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும் என்று சொல்லி இனிமேலாவது sivalkumar அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ள வேண்டும், தன்னுடைய சுபாவங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இப்படி தான் வயது வித்தியாசம் இல்லாமல் சாதி ரீதியாக, இன ரீதியாக, மொழி ரீதியாக அவருடைய செயல்கள் விமர்சிக்கப்படுகிறது. அவருக்கும் சாதிக்கும் சம்பந்தமே கிடையாது. அதனால் அந்த சமூகத்தை இந்த ஆள் செய்கின்ற செயலோடு ஒப்பிட்டு யாரும் பேச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு, இது பணக்கார ஆணவத்தனம். அதை தவிர வேற என்ன இருக்கும்? இவருக்கு ஏதாவது பதவி இருக்குதா? இல்லை கவர்மெண்ட் ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இவர் என்ன மக்கள் பிரதிநிதியா? மக்கள் ஓட்டு போட்டு அவரை தேர்ந்தெடுத்து வச்சிருக்காங்களா? எதுவுமே கிடையாது. அவர் கையில் இருப்பது ஒன்றே ஒன்று தான், பணம் மட்டும்தான். அதிகாரங்கள் கூட கிடையாது, அரசாங்க அதிகாரி கூட கிடையாது. அப்படி எதுவுமே இல்லாத ஒரு நபர் இந்த அளவுக்கு புடுங்கி வீசி எறிகிறாருன்னா அது பணத்திமிரை அன்றி வேற எதுவுமே கிடையாது. திரைப்படங்களில் நடிப்பது கிடையாது. பல கோடி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பின்னாடி இருந்துக்கிட்டு sivalkumar வாழ்க என்று சொல்வது கிடையாது. எதுவுமே இல்லாமல் எந்த அளவுக்கு இந்த விஷயத்தை செய்கிறாருன்னா அது பணக்கார திமிர் என்று வேற வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா அவருடைய பணக்கார திமிருனால்தான் இவெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு என்ன தோன்றுக்குது. அதனால் sivalkumarஐ பொறுத்த வரைக்கும் பொதுவெளிக்கு வந்தால் தன்னுடைய உணர்வுகளை அடக்கி கொண்டால் இனி வாழும் காலத்தில் அவருக்கு நல்ல மரியாதை இருக்கும். இல்லைன்னு வச்சுங்களேன், நீ என்னதான் யோகா செய்து மார்க்கண்டேயன் என்று பெயர் எடுத்தாலும் பத்து பைசாக்கு பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி செயல்களால் நீ சொல்கிறத எவனா காது கொடுத்து இனி கேட்க மாட்டான், கேட்கவும் வரமாட்டான். பத்து பேருக்கு முன்னாடி தான் பேசுகிற, அந்த பத்து பேர் கூட இனி வரமாட்டான் என்பதை தெரிந்து கொள்ளுங்க. Field out ஆகிருக்கின்ற sivalkumarக்கு இவ்வளோ பில்டப் வேணுமா என்பதுதான் நம்முடைய கேள்வி. உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.